குட் ஈவினிங் வணக்கம் இன்னைக்கு தாய் சை சிலையை இன்னைக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு மதர்ஸ் டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாரும் இங்கே ஜாயின் ஆயிருக்கும் எதுக்காக இது ஒரு ஸ்பெஷல் டே தாயின்னு சொல்றது உலகத்தில் நிஜமான தெய்வம் தெய்வம் யாரும் நாங்கள் என்றைக்கும் பார்க்கல கோவிலில் சிலையை தான் பார்க்குறோம் அண்ட் தாய் தான் நிஜமான தெய்வம் தாய் நமக்காக ஒன்பது மாசம் கஷ்டப்படுறாங்க பால் கொடுத்துட்டு பூணு கொடுத்துட்டு படிப்பு கொடுத்துட்டு ஒரு கண்குட்டியே சிங்கமா மா மாத்தறதே தாய் அதாவது தாய் கொண்டாடுறதுக்காக எல்லாரும் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம் இது வந்து இந்த பாக்யம் ராவ் ஹாஸ்பிட்டல் கொடுத்ததுக்கு நாங்கள் கார்பரேஷன் கமிஷனர் கலெக்டர் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம் மிஸ்டர் சதீஷ் அப்புறம் மகாபால் அவர் இந்த ஸ்டாச்சு உண்டாக்கியிருக்காங்க ரொம்ப அழகான ஸ்டாச்சு வி ஆர் தேங்க்ஃபுல் டு தேம் ஆல்சோ இது இந்த ப்ராஜெக்ட் செஞ்சது வந்து ராவ் ஹாஸ்பிட்டல் ராவ் ஹாஸ்பிட்டல் வந்து எழுபது வருஷமா இங்கே கோயம்புத்தூருக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கு எங்கள் மாமனார் மேஜர் ராவ் இந்த ராவ் ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணாங்க அது எழுவத்தி ரெண்டு வருஷம் முதல்ல அப்புறம் இப்போ ஐம்பது ஐம்பது வருஷமா நான் டாக்டர் ஆஷா ராவ் அப்புறம் எங்கள் கணவன் டாக்டர் எஸ் ஆர் ராவ் அப்புறம் எங்கள் சன் தாமோதர் ராவ் எல்லாரும் சேர்ந்து இங்கே சேவை செஞ்சிட்டு இருக்கோம் ராவ் ஹாஸ்பிட்டலோட எய்ம் வந்து விமென்ஸ் கேர் அண்டர் ஒன் ரூஃப் பெண்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணீரோட நம்ம கிட்டே வரும்போது அவங்களுக்கு தாய் உண்டாகிற பாக்கியம் இப்போ ஹெல்ப் பண்ணுறது நம்ம கடமை ஸோ இதுக்காக டாக்டர் ராவ் டாக்டர் தாமோதர் ராவ் லேப்ரோஸ்கோபி செய்கிறாங்க டியூப் அடைப்பு எடுக்கிறது கட்டி எடுக்கிறது அப்புறம் நாங்களும் ஒரு முப்பது வருஷமாக டெஸ்ட் யூ பேபி சோதனை குழாய் குழந்தை ட்ரீட்மெண்ட் செஞ்சிட்டு இருக்கோம் இது எல்லாமே செஞ்சுட்டு ஒரு பெண்மணியை தாயாக்கிற பாகியம் ராவ் ஹாஸ்பிட்டல் கிடச்சதுக்கு நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம் அண்ட் தெர் இஸ் அ பிக் பாண்டிங் பிட்வீன் மதர்ஸ் அண்ட் த ராவ் ஹாஸ்பிட்டல் அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை டெலிவரிக்கு அப்புறமும் அந்த குழந்தை சேரும் சேரும்போது நமக்கு வந்து சொல்லுவாங்க குழந்தைக்கு நிறைய மார்க்ஸ் கிடைச்சா வந்து சொல்லுவாங்க அந்த பையனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா மரம்களை கூட்டி இப்போ வராங்க ஸோ தாய்மை சொல்கிறது இட்ஸ் அ பாண்டிங் ஆஃப் ஜெனரேஷன்ஸ் ஸோ அதனால தாய்மையை கொண்டாடுறதுக்காக இன்னைக்கு தாய் சேர் சிலையை வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் வி தேங்க் த கமிஷனர் சிவகுரு ஃபார் சிவகுரு ஃபார் ஹேவிங் ஹியர் டு இனாக்ரேட் த ஃபங்க்ஷன் அண்ட் விசோ தேங்க் த கலெக்டர் அண்ட் த போலீஸ் கமிஷனர் இந்த ஊருக்கு ஊரோட ஜனங்களுக்கு மக்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன் பிகாஸ் எழுபது வருஷமா அவங்க ராவ் ஹாஸ்பிட்டல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் ஐ தேங்க் ஆல் ஆஃப் யூ ஃபார் ஹேவிங் கம் ஹியர் மை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தேங்க் யூ வெரி மச் ஃபார் ஹேவிங் கிவன் அஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி